முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. இந்த உலகத்தில் மனிதனுக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, உள்ளே தான் இருக்காங்க. அவனோட பயம், அவனோட சந்தேகம், அவனோட தாழ்வு மனப்பான்மை. அந்த எதிரிகளை அழிக்கிற ஒரு வேல் இருக்கு. அது இரும்பு வேல் இல்லை, அது ஆன்மீக வேல். அதுதான் முருகன் வேல். வேல் என்பது ஆயுதம் மட்டும் இல்லை, வேல் என்பது விழிப்புணர்வு, வேல் என்பது தைரியம், உன்னுள்ள தன்னம்பிக்கை, உங்களின் வாழ்க்கை வழி. ஒவ்வொரு மனித வாழ்க்கையும் ஒரு போர்க்களம்தான். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் ஒரே போராட்டம்தான். பணம் இல்லை, அது ஒரு போராட்டம். உறவு இல்லை, அது ஒரு போராட்டம். அங்கீகாரம் இல்லை, அது ஒரு போராட்டம். மதிப்பு இல்லை, போராட்டம். ஆனால் இந்த எல்லா போராட்டத்துக்கும் ஒரே காரணம் என்ன தெரியுமா? நம்மளை நாம் நம்பாததுதான். முருகன் ஒரு சிலை இல்லை, முருகன் ஒரு படம் இல்லை, ஒரு கோவில் இல்லை. முருகன் ஒரு சக்தி, முருகன் ஒரு சிந்தனை, அவர் ஒரு வாழ்க்கை தத்துவம். அவர் கையில் இருக்கிற வேல் அரக்கனை கொல்ல மட்டும் இல்லை, அகந்தையை கொல்ல, அகங்காரத்தை கொல்ல, அவநம்பிக்கையை கொல்ல. நம்ம வாழ்க்கையில பெரிய அரக்கன் யாருன்னா வெளியில இருக்கிறவன் இல்லை, உள்ளே இருக்கிறவன் தான். பயம் அரக்கன், சோம்பல் அரக்கன், தாழ்வு மனப்பான்மை அரக்கன், பிறர் வாழ்க்கை ஒப்பிடுதல் அரக்கன், நெகட்டிவ் சிந்தனை அரக்கன். இந்த அரக்கனை கொள்ளுற ஒரே ஆயுதம் தான் விழிப்புணர்வு வேல். தோல்வி சாபம் இல்லை, தோல்வி ஒரு பயிற்சி. முருகனுக்கு கூட தோல்வி இருக்கு. தரகாசுரனை ஜெயிக்க முதல்ல தியானம், தயாரிப்பு, சக்தி சேகரிப்பு. அதனால தான் சொல்றேன், தோல்வி உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வருது. ஒரு விதை மண்ணுக்குள்ள போகும்போது அதை அழிகிறது போல தெரியும், ஆனா உண்மையில அது உருவாகுது. அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையில் நீ உடைந்த மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில் நீ உருவாகிற காலம் அது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த மந்திரம் உச்சரிக்கிறது வாயால மட்டும் இல்லை, மனசால உச்சரிக்கணும். சரவண பவான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உள்ளே பிறந்தவன், உள்ளே உருவானவன், உள்ளே விழித்தவன் என்று அர்த்தம். இன்றைக்கு நீ பலவீனமா இருக்கலாம், தோற்றவனா கூட இருக்கலாம், நீ உடைந்த மனசோட கூட இருக்கலாம். ஆனா நினைச்சுக்கோ, முருகன் குழந்தையா பிறந்தான், ஆனா உலகத்தையே நடுங்க வைத்தான். அதுபோலத்தான் நீ இன்றைக்கு சிறியவனாக இருக்கலாம், ஆனா நாளைக்கு ஒரு சக்தியாக மாறுவ. வேல் உன் கையில் இல்லைனாலும் வேல் உன் மனசுல இருக்கணும். முருகன் வெளியில் இருக்கிற கடவுள் இல்லை, உள்ளே விழிச்ச சக்தி. அந்த சக்தி எப்படி விழிக்கும்? வேல் எப்படி உருவாகும்? அந்த தைரியம் எப்படி பிறக்கும்?
அப்படிங்கிறத அதுதான் நம் வாழ்க்கையை மாற்றும் வழின்னு கூட சொல்லலாம். முருகன் உன் கையில் இல்லைனாலும் உன் மனசுல இருக்கான். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு சக்தி இருக்குது. ஆனா அந்த சக்தி தூங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சக்தியை எழுப்புற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கை மாறுவது அதிர்ஷ்டத்தால இல்லை, நேரத்தால இல்லை, முடிவால தான். முருகன் தியானம் மட்டும் பண்ணல, முருகன் போர் செய்தான். முருகன் அமைதி மட்டும் இல்லை, முருகன் அதிரி அதிரடி. அதனால தான் சொல்றேன், முருகன் பக்தி என்றால் கண்ணீர் மட்டும் இல்லை, செயல். நீங்கள் செய்யும் எதையும் ஒரு செயலாக செய்து காட்ட வேண்டும். நீ ஏழைனா அது சாபம் இல்லை. நீ ஏழை சிந்தனையோட இருந்தாதான் சாபம். நீ தோற்றவனா இருந்தா அது பிரச்சனை இல்லை. நீ தோற்றவனா நினைச்சுக்கிட்டே இருந்தாதான் பிரச்சனை. வாழ்க்கை போர் நடக்கிற எடு இடம் எது தெரியுமா? வெளி உலகம் இல்லை, மனம். மனம்தான் போர்க்களம். அங்க ஜெயிக்க வாழ்க்கை, அங்க ஜெயிச்சா வாழ்க்கை ஜெயிச்சிருது. வேல் மூன்று விஷயத்தை குறிக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தைரியம், தெளிவு, செயல். இந்த மூன்றும் சேர்த்தாதான் ஒரு மனிதன் சக்தி ஆகுறான். கஷ்டம் உன்னை அழிக்க வரல, உன்னை பயிற்சி செய்ய வருது. வலி உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வருது. அவமானம் உன்னை தாழ்த்த வரல, உன்னை உயர்த்த வருது. முருகன் அரக்கனை கொன்ற அந்த கதை வெளியரக்கன் கதை அல்ல, அது உள் அகந்தை கதை. அகந்தை போனாலதான் அறிவு வரும், அகங்காரம் போனாலதான் அருள் வரும். உன் வாழ்க்கைக்கு காரணம் உன் அப்பாவும் இல்லை, உன் அம்மாவும் இல்லை, சமூகமும் இல்லை, உன் சூழ்நிலையும் இல்லை, நீதான் காரணம். இந்த உண்மை ஏற்றுக்கிட்ட நாள்ல இருந்துதான் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். முருகன் விழிப்பு, முருகன் அவர் உண்மை, முருகன் ஒரு சக்தி, அவரே ஒரு செயல். முருகன் ஒரு கடவுள் இல்லை, ஒரு நிலை. இன்றைக்கு ஒரு முடிவேடு. நான் பயத்தில் வாழ மாட்டேன், நான் சோம்பல்ல வாழ மாட்டேன், நான் பிறர் வாழ்க்கையை ஒப்பிட்டு வாழ மாட்டேன், நான் என் மண் என் பாதையில நடப்பேன். உன் வாழ்க்கை கதையோட ஒரு ஹீரோ நீதான். வேல் ஆயுதம் இல்லைனாலும் அது ஒரு அடையாளம். முருகனுக்கு அடையாளமாக இருப்பது வேல். விழிப்புணர்வு வந்தாச்சு, சிந்தனை மாறிடுச்சு, உள்ள சக்தி எழுந்தாச்சு. ஆனா இப்போ முக்கியமான கேள்வி, அந்த சக்தியை தினசரி வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது, எப்படி பழக்கமா மாற்றுறது, எப்படி வெற்றியா மாற்றுறது? வெற்றிக்கான வாழ்க்கை முறைதான் இந்த முருகன் சக்தின்னு கூட சொல்லலாம். முருகன் பல்வேறு சூழ்நிலையில வாழ்ந்தவன். முதலில் தன் அப்பா அம்மாவிடமே இருந்தது கிடையாது. ஒரு சக்தியாக ஒளி பெற்று அதிலிருந்து தோன்றி முருகனாக ஆறு உருவமாய் மாறி பனிப்பெண்களிடம் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து அதன் பிறகு அரக்கனை அழிக்க ஒரு சக்தியாக மாறினான். தன் தாயிடம் சக்தி வேலை பெற்று அரக்கனை அழிக்க போரில் தனியாக நின்றான். அங்கு அவர்களை ஓ உலகமெங்கும் ஓடோடி நடுங்கச் செய்தான். வேல் நடைமுறை வெற்றிக்கான வாழ்க்கை முறைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட வேல் வைத்திருக்கும் முருகன் எவ்வளவு பெரிய சக்தி உள்ளவன். அச்சக்தியை நீ வணங்கும் போது உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ சந்திப்பாய். மாற்றங்கள் உருவாகும் போது உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தானாக நடக்கும். முருகா முருகா என்று சொல்லுங்கள், முருகன் உங்க கண் முன்னால் வந்து நிற்பார். ஒரு நிமிடம் கண்மூடி முருகா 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 என்று சொல்லி பாருங்கள், உன் கண் முன் தோன்றுவான் முருகன். நம்பிக்கையுடன் என்றும் வாழ்க்கையில் முன்னேறி பல விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, போராடி வெல்லு, என்றும் வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. தினமும் கந்தசஷ்டி கவசியம் வேல்மாறல் படித்து பாருங்கள். மனதில் எவ்வளவு நிம்மதி, எவ்வளவு சந்தோஷம் தோன்றும் என்று. உங்களுக்கு சிறிது காலங்களிலே சில மாற்றங்கள் வாழ்வில் இருக்கும். அதை நீங்கள் உணர் உணர்வீர்கள் கூடிய சீக்கிரம். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி.